Chennai MIOT மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர் evks elangovan உடல்நலக்குறைவு காரணமாக தற்போது காலமாகியுள்ளார். சென்னை மியாட் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது சிகிச்சை பலனின்றி அவர் காலமாகியுள்ளார். இந்த செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, காங்கிரசின் மிக முக்கிய மூத்த தலைவர் தற்போது காலமாகியுள்ளார். தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
காங்கிரஸ் கமிட்டியின் தமிழகத்தின் முன்னாள் மாநில தலைவராக செயல்பட்டவர் evks elangovan. அது மட்டுமல்லாமல் காங்கிரசின் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக தற்போது செயல்பட்டு வந்த evks elangovan Erode பகுதியில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் ஏற்கனவே அவரது மகன் ஈவேரா உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். நிலையில் கடந்த ஒரு மாதமாக சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் நுரையீரல் சிகிச்சைக்காக, அதாவது சுவாச கோளாறு பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். கடந்த ஒரு மாத காலமாகவே தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சை என்பது வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு அவருக்கு மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட தகவல் என்பது, நேற்று இரவு அவருக்கு சுவாச சுவாச கோளாறு பிரச்சனை என்பதும் ரத்த அழுத்தம் என்பதும் ஏற்பட்டதாகவும் அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது வழங்கப்பட்டதாகவும் வெண்டிலேட்டர் உதவியுடனே அவரது சுவாசம் மேற்கொண்டு வந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு முதலாக அவரது உடல்நிலை மிகவும் பின்னடைவு ஏற்பட்ட சூழ்நிலையில் இன்று காலை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களாக இருக்கக்கூடிய தற்போது மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டவர்கள் நேரில் வருகை தந்து அவரது உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் விசாரித்தார்கள். அப்போது செய்தியாளர்களிடம் தெரிவித்த செல்வ காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, மூத்த தலைவராக இருக்கக்கூடிய evks இளங்கோவனின் உடல்நிலை என்பது மிகவும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அவருக்காக சிகிச்சைக்காக உயர் மருத்துவர்கள் வருகை தர இருக்கிறார்கள் என்பதாக கூறிவிட்டு சென்றார். ஆனால் கூறிவிட்டு சென்ற சில மணி நேரங்களிலேயே தற்போது evks elangovan மூத்த தலைவர், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவராக இருந்த evks elangovan உயிரிழந்ததாக தற்போது தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. இன்று காலை பத்து பன்னிரண்டு மணி அளவிற்காக அவர் உயிரிழந்ததாக தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. ஆஹ் கடந்த ஒரு மாதமாக அவருக்கு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வந்த நிலையில் வெண்டிலேட்டர் உதவியுடனேயே அவர் சுவாசி சுவாசித்து வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக அவரது உடல்நிலை என்பது பின்னடைவை சந்தித்திருந்தது. இந்த நிலையில் இன்று காலை பத்து பன்னிரண்டு மணி அளவிற்காக அவரது உயிர் என்பது சிகிச்சை பலனின்றி பிரிந்திருக்கிறது. தற்போது காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் தற்போது சென்னை மியாட் மருத்துவமனைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் தற்போது இந்த பகுதிக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் மருத்துவத்துறை சார்ந்து அவருக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டது, எதன் காரணமாக அவர் உயிரிழந்தார் என்பது தொடர்பான விரிவான அறிக்கை வெளியிடப்படும் என்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர் evks elangovan மறைவுக்கு தற்போது பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து இரங்கலை பதிவிட்டு வருகின்றனர். ஜெயலானி, தொடர்ந்து விவரங்களை பதிவிடுங்க.
காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவராகவும் முன்னாள் மாநில தலைவராகவும் இருந்த evks elangovan இன் மறைவு என்பது அக்கட்சி தொண்டர்களிடையே பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது கட்சியின் மூத்த நிர்வாகிகளும் தலைவர்களும் தற்போது மியாட் மருத்துவமனைக்கு வருகை தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை தற்போது மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல மூத்த நிர்வாகிகளும் மூத்த தலைவர்களும் தற்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். தொண்டர்களும் வருகை தர தொடங்கியிருப்பதன் காரணமாக ஒரு பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் காவல்துறையினர் தரப்பில் அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை மக்களவை உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் இருந்தவர் evks elangovan. இவரது மறைவு என்பது ஒட்டுமொத்தமாக அக்கட்சியினிடையே பெரும் சோகத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஒரு மாத காலமாக சிகிச்சைக்காக evks elangovan அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு முதலாகவே அவரது உடல்நிலை என்பது சற்று பின்னடைவை சந்தித்ததாக கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நுரையீரலில் பாதிப்பு என்பது ஏற்பட்டது. நேற்று இரவு முதலாகவே சுவாசிப்பதில் பிரச்சனை என்பது ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு முதலாகவே தீவிர சிகிச்சை என்பது அவருக்கு வழங்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை வெளியிலிருந்து உயர் சிறப்பு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை என்பது வழங்கப்படும் என்பதாக கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று காலை பத்து பன்னிரண்டு மணி அளவிற்காக அவரது உயிர் என்பது சிகிச்சை பலனின்றி பிரிந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதன் காரணமாக பல அரசியல் கட்சி தலைவர்களும் அவரோடு சமகாலத்தில் பயணித்த தலைவர்களும் தற்போது இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக ஈவி கே இளங்கோவனை பொறுத்தவரை மூத்த தலைவராக இருந்தாலும் இளைய தொண்டர்கள், அதாவது கட்சியில் புதிதாக வரக்கூடியவர்கள் முதல் கட்சியில் இளைஞர்கள் அனைவரையுமே ஊக்குவிக்கக்கூடியவர்கள். குறிப்பாக இன்னும் சற்று நேரத்திற்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்திலும் முழுமையாக தெரிய வரும். இளையவர்களை முன்னோக்கி நகர்த்துவதிலும் அரசியலில் அவர்களுக்கான பல அறிவுரைகளையும் வழங்கியவர் evks elangovan. தற்போது அவரது மறைவு என்பது அவர்களது கட்சி தொண்டர்களிடையே பெரும் வருத்தத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் என்பது மியாட் மருத்துவமனையில் இருந்து கொண்டு செல்லப்பட்டு மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் மலரஞ்சலிக்காக வைக்கப்படும் என்பதாக கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் என்பது எடுத்துச் செல்வதற்காக பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதே போன்று அவரது இல்லத்தில் மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய evks elangovan அவர்களது இல்லத்திலும் அவருக்கா அவரது இறுதி சடங்குகள் மேற்கொள்வதற்கான அந்த பணிகள் என்பதும் நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர்களும் அதே போன்று காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் என பலரும் தற்போது இந்த பகுதிகளுக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் மத்திய அமைச்சராக ஏற்கனவே செயல்பட்டவர் evks elangovan அவர்கள். தற்போது evks இளங்கோவனை பார்ப்பதற்காக காங்கிரஸ் கட்சியின் பல தலைவர்கள் நேரில் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் என்பது தற்போது போரூர் மியாட் மருத்துவமனையிலிருந்து கொண்டு செல்லப்படும் இருப்பதாக மருத்துவமனை தரப்பிலும் தகவல்.